இன்னைக்கு சூப்பரான ஒரு வண்டி வந்திருக்கு. அது என்ன வண்டி பாருங்க. டொயோட்டா இன்னோவா ரெண்டு ஓனர் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். செம்ம வண்டிங்க. சூடா வந்ததுமே உங்களுக்கு போட வீடியோ போட்டு பாருங்க. லக்கியான ஆள் யாரும் தெரியல. வெங்கட போட்டதும் உடனே வித்துச்சு. இப்போ ஒரு நாலஞ்சு வண்டி வந்திருக்கு. வண்டியோட கண்டிஷன் எல்லாம் காமிக்கிறேன். காமிங்க ஐயா. அருமையான வண்டி, ரெண்டு ஓனர் மட்டும் தான். எவ்வளவு அருமையான வண்டி தெரியுமா? எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என்கிட்ட ஆல்ரெடி கார் இருக்கு, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. உங்களுக்காக வண்டி இது. ஒரு சூப்பரான Toyota Innova top model, V model, A B S, air bag, alloy wheel எல்லாமே இருக்கும். நாலு டயர் புதுசு, குட் கண்டிஷனான காரு, கோல்டு கலருங்க, அருமையான கோல்டு கலரு. நல்ல கார் வேணும்னா அதுக்கு மட்டும் எனக்கு கொடுங்க தீபக் கார்ஸ்க்கு. இந்த குப்பை வண்டியெல்லாம் வாங்குறதெல்லாம் எனக்கு கூப்பிடாதீங்க. அதே போல நீங்க எந்த வண்டி தேடி இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. Latest Innova Crysta, Creta, Hyundai Creta, எந்த வண்டி கேட்டாலும் பத்தாயிரம் ஒன்னு கிலோமீட்டர் ஓடின வண்டி கேட்டாலும் எனக்கு கூப்பிடுங்க. ஒரு வருஷம் வண்டி வேணாலும் உங்களை எனக்கு கூப்பிடுங்க. ஒரு மாசம் வண்டி வேணாலும் எனக்கு கூப்பிடுங்க. அருமையான பிரைஸ் எல்லாம் நம்ம கிட்ட டைரக்ட் கஸ்டமர் வண்டி தாங்க நம்ம கிட்ட இருக்காது. மொத்தமே டைரக்ட் கஸ்டமர் தான். No investment, only direct customer வண்டி மட்டும் தான் தீபக் கார்ஸ்ல. செம்ம குவாலிட்டியான கார் மட்டும் போட போறேன். நான் இப்பெல்லாம் செலக்டடான வண்டிக்கு தான் போடுறேன். சிறப்பான வண்டி மட்டும் தான் போடுவேன் தீபக் கார்ஸ்க்கு. இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு வண்டியும் யாருக்கு லக்கின்னு தெரியல. நீங்க லக்கியான நல்ல ப்ரைஸ் வேணும்னா என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வண்டியோட ஆஃபர் எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய விலையை தாராளமா மதிப்பு கொடுக்கலாம். உங்களோட வண்டியோட மதிப்பை நீங்களே கொடுக்கலாம், உங்க கையில கொடுக்குற மதிப்பை. நான் போடுற எந்த வீடியோக்கும் மதிப்பு நீங்க போடலாம். அதுல பெஸ்ட் ப்ரைஸ் யாரு காப்பரா இருக்காங்களோ அவங்கள நாங்களே கூப்பிட்டு அந்த வண்டியை உங்க கையில கொடுப்போம். அதே போல எல்லா வண்டியும் ஃபினான்ஸ் அவைலபிள், கண்டிப்பா எக்ஸ்சேஞ்ச் வசதி உண்டு. எந்த வண்டி வேணும்னாலும் எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பா தீபக் கார்ஸ்ல மட்டும்தான் எக்ஸ்சேஞ்ச். கட்டாயம் வாங்க. அருமையான வண்டி, எல்லா வண்டியுமே இருக்கு. ஏ டு செட் இருக்குங்க. பிஎம்டபிள்யூ, ஆடி, பென்ஸ் எது கேட்டாலும் தரலாம். எல்லா வண்டியும் வீடியோல போட முடியாது போட முடியாது. ஆகையால நீங்க தேடிக்கொண்டிருக்கிற வண்டி கண்டிஷன்ஸு, எனக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் வேணும், லேட்டஸ்ட் தான் வண்டி வேணும், எனக்கு இந்த மாதிரி வண்டி வேணும்னு நீங்க கட்டாயம் என்கிட்ட வாட்ஸ்அப்லயோ அல்லது இந்த யூடியூப் சேனல்லையோ இல்லை எனக்கு டைரக்டா கால் பண்ணியோ கேட்கலாம். எப்பவுமே உங்க கால் நிறைய கால்ஸ் வர்றதுனால அதே போல தயவுசெய்து சண்டே கால் பண்ணாதீங்க. தயவுசெய்து சண்டே லீவு கால் பண்ணல, சண்டே எடுக்கலன்னு சொல்லாதீங்க. கண்டிப்பா சண்டே ஒரு நாள் மட்டும் எங்களுக்கு ரெஸ்ட் கொடுங்க. நான் ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். அருமையான வண்டியெல்லாம் நிறைய தரேன். வீக் டேஸ்ல எப்போ வேணாலும் கூப்பிட்டுக்கலாம். எப்போ வேணாலும் நாங்கள் உங்களுக்கு தகவல் கொடுக்க ரெடி. ஓவர் நைட்டெல்லாம் பண்ணாதீங்க.
அருமையான காருங்கெல்லாம் நிறைய காசு இருக்கு உங்களுக்காக. நீங்க எந்த வண்டி ஜாகுவார் கேட்டாலும் தரலாம். தார் ஜீப்பி சில பேர் தேடிருப்பீங்க, சில பேர் வெல்லிஸ் ஜீப்பி கேட்ட தேடி இருப்பீங்க, சில பேர் எயிட் ஹண்ட்ரட் கேட்பீங்க, ஓல்டு மாடலு அம்பாசிடர் கேட்பீங்க, ஆஸ்டின் கேம்பிரிட்ஜ் கூட கேட்பீங்க.
Russian covers.
எது வேணாலும் எனக்கு கூப்பிடுங்க. எங்ககிட்ட ஸ்டாக் இல்லாத வண்டியே கிடையாது. நம்மகிட்ட எல்லா மாடலும் இருக்கு. இப்போ இந்த வண்டியோட கண்டிஷன் சொல்றேன். டொயோட்டா இன்னோவா ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஓனர். வண்டியோட விலை ரொம்ப சீப்பாக கேட்குறாங்க, அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ரேட்டு ப்ரைஸ் குறைச்சி பண்ணி தரேன். இப்போ வண்டியோட கண்டிஷன் பார்க்கலாம் வாங்க. நாலு டயரும் புது டயருங்க. டயர் போட்டு இன்னும் ஆயிரம் கிலோமீட்டர் போடலை, நீங்களே பாருங்க. அலாய் வீலு, நாலு டயர் புதுசு. சீட் கவர் பாருங்க, எவ்வளோ இன்டீரியர் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டைமண்ட் சீட் கவரெல்லாம் நீங்க யாருமே போட மாட்டீங்க. டச் ஸ்கிரீன் செட் இருக்கு பாருங்க. கிலோமீட்டர்லாம் பாருங்க, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கம்பெனி சர்வீஸ் தான். அதாவது அலாய் வீலு, ஏபிஎஸ் எல்லாமே வந்துருங்க. வண்டியோட ரூப் ஏசி எல்லாம் வந்துடும். கம்பெனி ரூப் ஏசியே இருக்கு பாருங்க. ஷீட் பாருங்க, கேப்டன் ஷீட்டு, விஐபி ஷீட்டு, விஐபிக்கான வண்டி அருமையா வச்சுக்கலாம். பின்னாடி பேக் சீட்டு ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டு காமிச்சு பாருங்க.
ஆன் பண்ணிட்டேன்.
பாருங்க வண்டி டைம் இது பாருங்க, செவன்டி மேட் போட்டிருக்காங்க. எந்த இன்னோவாலும் இவ்வளவு சூப்பரா இருக்கு. ஏன் சொல்றேன்னா இதெல்லாம் இந்த ஓல்டு மாடல்ல இவ்வளவு சூப்பரா வச்சிருக்கிற வண்டி என் லைஃப்ல பார்க்கல பாருங்க. சூப்பரான வண்டி, நீங்களே பாருங்க. நான் சொல்றதை காட்டிலாம் இந்த வீடியோல பாருங்க. இன்ச் பை இன்ச்சே உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. Very very good condition, low mileage. அதாவது ஓல்டு மாடல்ல லோ மைலேஜ் இருக்கிற வண்டி இதே ஒரே ஒரு வண்டி தான். நாலு விண்டோ பவர் விண்டோங்க, பவர் ஸ்டேரிங்கு, ரூஃப் ஏசி எல்லாமே கம்பெனிலே வந்ததுங்க. எதுவும் ஆல்ட்ரேஷன் எதுவும் கிடையாது. செம சில்லுன்னு ஏசி இருக்குங்க. ஏசி ரொம்ப கூலிங்கா இருக்கும். நீங்க ஏசியில பாத்தீங்கன்னா ஃபோல்டபுளான வண்டி பாருங்க. நாலு டயரும் புதுசுங்க. அலாய்டு வீலு, கம்பெனி அலாய் வீலே பாருங்க. ஏதாச்சும் ஒரு குறைய சொல்லுங்க, நீங்க சொல்றது நாங்க கேட்டுக்கிறோம். அதே போல இது ஃபேன்சி நம்பருங்க. இந்த நம்பர் பாருங்க, பதிமூணு பதினாலு வண்டி நம்பர். இந்த மாதிரி ஃபேன்சி நம்பரு லோ பட்ஜெட்ல கிடைக்குங்களா? Don't miss it. சூப்பரான கார் டொயோட்டா இன்னோவா. என்ன தம்பி அருமையா இருக்கா தம்பி? தம்பியே சொல்லிட்டாப்புல பாருங்க. ஒரு வழி போக்குற தம்பி வண்டி நல்லா இருந்து சர்டிஃபிகேட் கொடுத்துறாரு.
இன்னோவா சூப்பரான காருங்க. எல்லாமே நம்மகிட்ட சூப்பராக இருக்குது. ஷீட் கவர் பாருங்க. இந்த மாதிரி ஷீட் கவரெல்லாம் நீங்கள் போடணும்னா குறைஞ்சது பதினஞ்சாயிரம் ரூபா ஆகுங்க. டச் ஸ்க்ரீன் செட்டு பாருங்க. ஆடியோ சிஸ்டம், வீடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. வந்ததுமே உங்களுக்கு உங்களுக்காக சூடாக வீடியோ எடுக்கிறேங்க. அருமையாக இன்ஜின் ஸ்மூத்தாக இருக்கு பாருங்க. இன்ஜின் ரன்னிங்ல இருக்கு. இன்ஜின் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு ஆயில் டிராப் இருக்கு வண்டியில. ஃப்ரண்ட் பம்பரு, பேக் பம்பர் எல்லாமே போட்டிருக்காங்க. கஸ்டமர் அருமையாக யூஸ் பண்ணிருக்காரு. ரிமோட் வந்து ஆள் வண்டி ஒரிஜினல் பீஸுங்க. எந்த ஆல்ட்ரேஷன் கிடையாது. இவ்வளோ நீட்டாக கிளியரான இன்ஜினாங்க எடுத்துக்கோங்க. இன்ஜின் பாருங்க எவ்வளோ நீட்டாக கிளியரா இருக்கும். ஒரே ஆயில் டிராப்ஸ் வராது பாருங்க. ஒரே புகை வராத பாருங்க. ஒரே பாருங்க, பாருங்க, ஒரு ட்ராப் இருக்காது. ஒரு நாள் ஊற்றி ஆயில் இருக்கு. ஏசி மூணு இருக்குங்க. வெயிலுக்கு சம்மருக்கு எங்கன்னா இப்போ ஒர்க் போகிறதா இருந்தா எங்க வண்டி தான் நீங்க கொண்டு போகணும். டூருக்கெல்லாம் நீங்க எங்க வண்டி தான் கொண்டு போகணும். ஏழு பேர் போறதுக்கு வண்டி தேடி இருப்பீங்க. ஏழு பேர் போறதுக்கு வண்டி சூப்பர் நாலு வண்டி பாருங்க. உள்ள எவ்வளவு நீட்டா இருக்கு. உள்ள ஒரே ரஸ்டான இன்ஜின் பாருங்க. யாராச்சும் இந்த மாதிரி வீடியோ போட்டு சொல்லுவாங்களா? இவ்வளவு கிளியரான வண்டி கிளியரா போட சொல்லுவாங்களா வீடியோவை? அது தீபக் காப்னா மட்டும்தான் முக்கியம். நான் நம்புறேன். இதுக்காக மற்றவங்க குறை சொல்ல முடியாது. என்னோட வண்டி நான் சொல்லுவேன். என்னோட வண்டி மட்டும்தான் பெஸ்ட். இது வந்து தப்பு இல்லை. பாருங்க, சூப்பரான வண்டி தான் கண்டுபிடிச்சிருப்பேன். எல்லா லைஃபும் இருக்குது. எல்லாமே சூப்பரான. வாங்க, சூப்பரான வண்டியோட அடுத்த வண்டியோட அடுத்த வீடியோவுக்கு காத்துருங்க. என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.